வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அலகு 5ல் வந்து வீடியோ 8 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்திய பொருளாதாரம் தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் இந்த டாப்பிக்கில் வந்து வீடியோ 8 தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து 7 வரைக்கும் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ 8ல் வந்து என்னென்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய பொருளாதாரம் தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகத்தை வந்து நம்ம 6 டாப்பிக்காக வந்து பிரிச்சிருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட் டாப்பிக்கில் வந்து இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த டாபிக் இதை வந்து டாபிக் பேஸில் இல்லாமல் வந்து கொஷின் ஆன்சராக, question answer, previous year questions அந்த பேஸில் தான் வந்து பார்க்க போகிறோம். 6 இப்போ மேலே பார்த்தவங்கள அந்த டாபிக்ஸ்க்கு வந்து என்னென்ன டாபிக் வந்து படிக்கணும்னா, மொத்தம் வந்து 10 தலைப்பு வந்து படிக்கிறதா இருக்கும். அந்த 10 லெசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். இந்த 10 லெசன் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம 7 லெசன் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, இது ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டோம். அது நம்ம சேனலில் வீடியோ பதிவும் கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் வந்து 40 questions, 50 questions, 20 question, 30 questions அப்படி அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு 25 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வாஸ்கோடகமா இந்தியாவில் உள்ள கோழிக்கோடுக்கு எந்த ஆண்டு வருகை புரிந்தார்? ஆன்சர் ஏ, மே 20, 1498. செகண்ட் கொஸ்டின், 1510 இருந்து கோவாவுடன் வணிகம் செய்து வந்தவர்கள் யார்? ஆன்சர் பி, போர்த்துகீசியர்கள். தேர்ட் கொஸ்டின், சார் தாமஸ் ஜஹாங்கீரிடமிருந்து தொழிற்சாலைகள் அமைக்க எந்த ஆண்டு அனுமதி பெற்றார்? ஆன்சர் பி, 1614. கொஸ்டின் நம்பர் 4, எந்த ஆண்டு ஆங்கில பாராளுமன்றம் இந்தியாவை ஆளும் அதிகாரத்தை கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கிலேயர்களுக்கு மாற்றி ஒரு சட்டமாக இயற்றியது? ஆன்சர் பி, 1858. கொஸ்டின் நம்பர் 5, 1757 முதல் 1813 வரையிலான காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ, வணிக மூலதன காலம். கொஸ்டின் நம்பர் 6, கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? கிழக்கிந்திய கம்பெனிகளின் முக்கிய நோக்கம் இந்திய மற்றும் கிழக்கிந்திய பொருட்களை ஒருவர் முழுமையாக வணிகம் செய்து லாபம் ஈட்டுவதே ஆகும். சரி. செகண்ட் கூற்று பாருங்க. இந்த காலகட்டத்தில் பிரிட்டனில் தொழில் மூலதனத்தை முன்னேற்ற இந்தியா ஒரு மிக முக்கிய சுரண்டல் பிரதேசமாக கிழக்கிந்திய கம்பெனியால் கருதப்பட்டது. இதுவும் சரிதான். கிழக்கிந்திய கம்பெனியின் அலுவலர்கள் அனைவரும் நேர்மையற்று ஊழல் நிறைந்தவர்களாக இருந்தனர். இது தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, கூற்று 1 2 சரி.
கொஷின் நம்பர் 7, 1813 முதல் 1858 வரையிலான காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பி, தொழில் மூலதன காலம். கொஷின் நம்பர் 8, இந்திய கைவினைப் பொருட்களின் நசிவு காலம் பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் டி, எல்லாமே 3 கூற்றுமே சரிதான். கொஷின் நம்பர் 9, சுதந்திரத்திற்கு முன் இந்தியாவில் கீழ்காணும் எந்த நிலவுடைமை முறை நடைமுறையில் இருந்தது? ஜமீன்தாரி முறை, இதுவும் சரிதான். மகள்வாரி முறை, இதுவும் சரிதான். ரயத்துவ முறை, இதுவும் சரிதான். கொஷின் நம்பர் 10, காரன்வாலிஸ் எந்த ஆண்டு நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தினார்? ஆன்சர் பி, 1793ஆம் ஆண்டு. கொஷின் நம்பர் 11, கீழ்காணும் எது நில சுவாந்தார் முறை என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ, ஜமீன்தாரி முறை. கொஷின் நம்பர் 12, கீழ்காணும் எந்த முறையில் கிராம மக்கள் குழுவினர் நில சொந்தக்காரர்களாக இருந்து நிர்வாகம் செய்தனர்? ஆன்சர் பி, மகள்வாரி முறை. கொஷின் நம்பர் 13, ரயத்துவாரி முறை அல்லது சொந்த சாகுபடி முறை முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? Answer B, Tamil Nadu. Question number 14, கீழ்காணும் எந்த முறையில் நிலத்தை சொந்தம் கொண்டாடும் உரிமை, நிலத்துக்கான கட்டுப்பாடு போன்றவை நில உரிமையாளர்களிடம் இருந்தது? ஆன்சர் சி, ரயத்துவாரி முறை. கொஷின் நம்பர் 15, 19ஆம் நூற்றாண்டில் தொழில் வளர்ச்சி பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, எல்லாமே சரி. கொஷின் நம்பர் 16, 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இந்தியாவின் எத்தனை சணல் ஆலைகள் இருந்தன? ஆன்சர் சி, 36 ஆலைகள். கொஷின் நம்பர் 17, கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் டி, கூற்று எல்லாம் சரி. கொஷின் நம்பர் 18, 1924 முதல் 1939 வரையிலான காலகட்டத்தில் கீழ்காணும் எந்த தொழில் நிறுவனங்கள் பாதுகாப்பு வலயத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டன? ஆன்சர் டி, இவை அனைத்தும். இரும்பு எஃகு, சணல் தீப்பெட்டி, பருத்தி நெசவாலைகள்.
Question number 19. ஆங்கிலேயர் ஆதிக்கத்தால் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளாக கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? ஆங்கில பொருளாதார கொள்கைகள் இந்தியாவின் மூலதன ஆக்கத்தை குன்றச் செய்து வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியது. சரி. நம்மிடமிருந்து சுரண்டப்பட்ட சொத்துக்கள் ஆங்கிலேயர்களின் மூலதன முன்னேற்றத்திற்கு நிதி உதவி செய்தனர். இதுவும் சரிதான். இந்தியாவின் பெரும்பான்மையான மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு வேளாண்மையை சார்ந்திருந்த போது இந்திய வேளாண்மை தொழில் தேக்கமடைந்து நலிவுற்றது. இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, இவை அனைத்தும் சரியானது. Question number 20. ஆசியாவின் மூன்றாவது முக்கிய பொருள் ஆதாரமாக விளங்குவது கீழ்கண்ட நாடுகள் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா C, India. Question number 21. இந்தியாவின் தொழில் கொள்கை கீழ்காணும் எந்த ஆண்டில் மேற்கொள்ளப்படவில்லை? ஆன்சர் சி, 1975இல். Question number 22. India தனது முதல் தொழில் கொள்கை எந்த ஆண்டு அறிவித்தது? ஆன்சர் ஏ, ஏப்ரல் 6, 1948இல். Question number 23. கீழ்காணும் எந்த ஆண்டின் தொழில் கொள்கை பொதுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது? ஆன்சர் பி, 1956ஆம் ஆண்டு தொழிற்கொள்கை. Question number 24. 1956ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கையின்படி தொழில்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டது? ஆன்சர் ஏ, 3 வகை. Question number 25. 1960 1961இல் எத்தனை மாவட்டங்களில் வழிநடத்தும் திட்டம் என்னும் பெயரில் புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்த முயற்சி எடுக்கப்பட்டது? ஆன்சர் பி, 7 மாவட்டங்கள். நண்பர்களே, இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.